பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரத்யேகமாக நம்ம ஜும்மாவுடைய இரவில் இருக்கிறனால இந்த ஒரு சலவாத்தை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாள் வந்தால் என் மீது சலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் காலையிலேருந்து சொல்லியிருக்கலாம். அதே நேரத்தில் சஹாபாக்கள் என்ன கேட்டாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது நாங்கள் எப்படி சலவாத்து சொல்கிறதுன்னு கேட்டாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்தது பார்த்திங்கன்னா, தொழுகையில் இருக்கக்கூடிய ஹத்தையாத்தில் நம்ம ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிமை காட்டி கொடுத்து இந்த மாதிரி ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருமே தொழுகையை தவிர இந்த சலவாத்தை நம்ம ஓதியிருக்கோமா? தரூதே இப்ராஹிமை தொழுகை இல்லாத நேரத்தில், அதாவது மற்ற நேரங்களில் வெள்ளிக்கிழமை நாளில் என் மீது சலவாத்து ஓதுங்கன்னு சொல்லி அந்த சலவாத்தை சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சலவாத்தை இன்றைக்கி நம்ம ஓதிருக்கோமான்னு கேட்டால் தொழுகை இல்லாத நேரத்தில் நம்ம ஓதிருக்க மாட்டோம். எத்தனை ரக்காய் தொழுதோமோ அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா கடைசி ரக்காயத்தில் ஓதிருப்போம். ஆனால் நபி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி அதை இதுதான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த நாளில் அந்த சலவாத்தை தொழுகை இல்லாத நேரங்களில் ஓதுவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுன்னத்தாக இருக்குது, நபியுடைய கட்டளையாக இருக்குது. அதனால வந்து அதை நீங்கள் ஓதுங்க. நபி சொன்னாங்க, என்னுடைய முகபத்து உங்களுக்கு கிடைக்கும், பரிந்துரை கிடைக்கும். நான் என்ன பண்ணுவேன், அதெல்லாமே என்கிட்ட வந்து மலக்குமார்கள் கொண்டு வந்து காட்டுவாங்க. நான் வந்து அதுக்கு பதில் சலாம் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பலன் இம்மையிலையும் மறுமையிலையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனையோ அமல்கள் செய்துவிட்டு இன்னைக்கு நபி அவர்கள் நேரடியாக சொன்ன இந்த ஒரு அமலை செய்யாமல் இருந்தால் எப்படி நமக்கு வந்து மலக்குமார்களுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கும், மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க, நபியுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு சற்று சிந்திச்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து ஜும்மாவுடைய நாளில் இல்லை நீங்கள் மறந்துட்டா கூட கடைசிக்கு இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்பையாவது என்ன பண்ணுங்கள், ஒரு 10 முறை, அதிகம் கூட தேவையில்லை, ஒரு 10 முறை தரூதே இப்ராஹிமை ஓதிக்கொள்ளுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் தரூதே இப்ராஹிம், தொழுகையில் ஓதக்கூடிய சலவாத்து. இப்போ அந்த 10 முறை ஓதுறதுக்கு நமக்கு 2 நிமிஷம் தான் ஆகும். நம்ம கையோட வந்து என்ன பண்ணலாம், ஒரு 10 முறை ஓதி அந்த கடமையை நம்ம நிறைவேற்றி விட்டு போகலாம். அதுக்கப்புறம் சலவாத்துக்கு பிறகு நீங்கள் கேட்ட துவா நிச்சயமாக கபூலாக்கப்படும். இன்றைக்கி நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனையோ துவா கேட்டிருப்பீங்க. அந்த அத்தனை துவாவுமே பார்த்தீங்கன்னா இந்த சலவாத்தின் பரக்கத்தால் நமக்கு கபூலாகிவிடும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாங்க இப்போ 10 முறை தரூதே இப்ராஹிம் ஓதிக்கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ஃபஸ்ட்டு இதில் என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு மீதம் 9 முறை ஓதுவோம். ஏன்னா வந்து அர்த்தமே தெரியாமல் நம்ம எப்படி செலவாத்து ஓதுறது? இதனுடைய அர்த்தமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிந்தாயோ அதே மாதிரி அருள் புரியணும், எப்படி பரக்கத் புரிந்தாயோ அதே மாதிரி பரக்கத்தை பொழியணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இப்போ அதை மனசில் நினச்சிக்கிட்டே செலவாத்த ஓதுங்க. அப்போ தான் அதனுடைய சிறப்பு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதீன் வஅலா ஆலி முஹம்மதீன் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். யா அல்லாஹ், எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எப்படியெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிந்தாயோ, பரக்கத்தை பொழிந்தாயோ, அதே போல் பொழிவாயாக. இன்னும் நீ வாக்களித்த மகாமை மஹ்மூதை அவர்களுக்கு நீ மறுமை நாளில் தந்துடுவாயாக. அவர்களுடைய பரிந்துரையை எங்களுக்கு உரித்தாக்கி வைப்பாயாக. நீ பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லடியார்களாகவும் அவர்கள் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்ல ஒரு உம்மத்தார்களாகவும் எங்களை வாழ வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எங்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தந்து இம்மையிலையும் மறுமையிலும் எங்களுக்கு சிறப்பாக்கி வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.